செங்கம் சென்டினியல் லயன்ஸ் கிளப் புதிய நிர்வாகிகளுக்கான பதவியேற்பு விழா. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த பக்கிரிபாளையம் அபூர்வா ஹோட்டல் என்கேடி மினி ஹாலில் செங்கம் சென்டினியல் லயன் கிளப் சங்க புதுவை நிர்வாகிகளுக்கான அரியணை ஏற்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு மாவட்ட தலைவர் ஆர் பூமாலை தலைமை தாங்கினார். மாவட்ட ஆளுநர் ராஜேந்திரன் புதிய நிர்வாகிகள் தலைவர் சுதாகரன், செயலாளர் சலீம் பாசா, பொருளாளர் சம்பாஜி ஆகியோரை பதவி பிரமாணம் செய்து வைத்து சென்டினியல் லயன்ஸ் கிளப் சேவை பற்றி மற்றும் அதன் சிறப்புகள் பற்றியும் விளக்கமாக பேசினர். மாவட்ட துணை ஆளுநர் மதியழகன் புதிய உறுப்பினர்கள் நவீன்குமார், தினேஷ்குமார், மல்லிகா, திருமலை குமார், சுரேஷ், சண்முகம், பழனி, ஷேக் தாவூத் சங்கத்தில் இணைத்துக் கொண்டனர். பின்னர் உறுதிமொழியை ஏற்றனர். புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா ஏற்பதற்கு முன் இருதய நோய் கண்டறிதல் முகாம் நடத்தியது சிறப்புக்கு உரியது. மாவட்ட அவைச் செயலர் பச்சையப்பன், மாவட்ட பொருளாளர் சிவக்குமார், மாவட்ட இணைச் செயலாளர் சங்கர் சம்பத், மாவட்ட இணை பொருளாளர் Poovendarasu, Anbarasu, Srinivasan, Dhanush, Sekar, Chengam town Lions club மாவட்ட தலைவர் ராஜேந்திரன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். சென்டினியல் லயன்ஸ் கிளப் புதிய தலைவர் சுதாகரன் ஏற்புரையாற்றினார். நிகழ்ச்சியின் முடிவில் செயலாளர் சலீம் பாசா அனைவருக்கும் நன்றி கூறினார்.